அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே வரிப்பணத்தில் நீ படித்துவிட்டு வெளிநாட்டுக்கு சென்று நீ வந்து இது மாதிரி டாக்டர் ஆகணும், நான் அங்கே போய் சம்பாதிக்க போகிறேன்னு சொல்லி போவது, அதை குறித்து உங்கள் கருத்து என்ன?
வெளிநாட்டுக்கு போவது தவறு என்று சொல்லக்கூடாது. அது ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் பெரும்பாலான வெளிநாட்டுக்கு போகிறவர்கள் இந்தியாவை குறை சொல்லுகிறவர்களாக, அங்கெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? இன்னொன்று சொன்னாங்க, போகிறதுக்கு காரணமே அந்த சம்பளம் தான் இல்லையா? அந்த சம்பளம், அந்த வாய்ப்பு, வசதி. இது எங்கே யார் யோசிக்க வேண்டிய விஷயம்னா, நீங்களோ நானோ போகிறவனோ இல்லை. ஏன் வெளிநாட்டுக்கு போகிறான்? இப்போ ஒரு அயல்நாட்டில் இருக்கிற நண்பர் என்கிட்ட பேசுகிறாங்க, சார் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு ஃபுல்லாக கவர்மெண்ட்டு தான் பார்க்கும், எஜுகேஷன் செலவு முழுக்க கவர்மெண்ட்டு தான் பார்க்கும், எங்களுக்கு தேவையானது கொடுக்கும்னு சொல்கிறான். அப்போது ஒரு தன்னிறைவை ஒரு அரசு கொடுக்குற காரணத்தினால் அந்த அரசு கொடுக்குற தன்னிறைவு பெற நம்முடைய நாட்டு மக்களும் போகிறாங்க. இப்போ இது யார் சிந்திக்க வேண்டிய விஷயம்? போகிறவன் இல்லை, இவன் போக விடாமல் தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு அரசு சிந்திக்க வேண்டிய விஷயம். இங்கே இருக்கிற ஒரு மருத்துவருக்கோ இங்கே ஒரு ஆசிரியருக்கோ தன்னிறைவான வாழ்க்கை. ஆனால் எல்லா துறையிலும் இருக்கிற தெருவில் இறங்கி 300 ரூபா 500 ரூபா டிஏக்கும் டிஏக்கும் போராடுற நிலைமையில தான் நம்ம அரசாங்கம் வச்சுருக்கு. அதனால் வந்து இது வந்து அரசு சிந்திக்க வேண்டிய விஷயம். அயல் நாட்டுக்கு போனாலும் இப்போ யோசித்து பாருங்களேன், அமெரிக்காவுக்குள்ள ரொம்ப காலத்துக்கு முன்னால் போனவங்களாம் சென்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, டிஷர்ட் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, அப்புறம் சோப்புலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ அதெல்லாம் இந்த ஊர்லேயே கிடைக்குது. அமெரிக்காவில் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் இங்கே கிடைக்குது. அயல் நாட்டில் போய் நீங்கள் ஒரு பொருளை வாங்கின்னு வந்து இது இங்கே கிடைக்காதுன்னு சொல்லவே முடியாது. எல்லா பொருளும் இந்தியாவில் கிடைக்குது, டி நகரில் கிடைக்குது, கோயம்புத்தூரில் கிடைக்குது, மாம்பழத்தில் கிடைக்குது, புரசுவாக்கத்தில் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. எல்லா பொருளும் வந்துருச்சு. ஆனால் இதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்த நாம அந்த அரசு அந்த மக்களுக்கு கொடுக்குற வாழ்வியல் பாதுகாப்பை நாம் கொடுக்குறோமா? நம்ம அரசு சிந்திக்கணும். அப்படி கொடுத்த பிறகும் இவன் போனான்னா தான் இவன் தேசப்பற்றி. இப்போ போகிறவனை கூப்பிட்டு கேட்டால் என்ன சொல்லுவான்? சார் இங்கே இவ்வளோ குறைபாடு இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ சிக்கல் இருக்குது, அதனால் நான் போகிறேன்னு சொல்லுவோம். ஸோ அது அதனால் ஆசைப்பட்டும் போகிறவனு இருந்தாலும் கூட இப்போ முதல்ல சரி பண்ண வேண்டியது போகிறவனை அல்ல. நீங்கள் சொன்னீங்கல்ல, நீட் தேர்வை கட் பண்ணுற, நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டுங்கிற போராட்டம் வேறு, நம்முடைய கல்வி கட்டமைப்பு சரியாகணுங்கிறது வேறு. இது ரெண்டுத்தையும் கலந்துக்க கூடாது. இது வந்து ஒரு தனி மனித பிரச்சனை, இது ஒரு சமூக பிரச்சனை. நீட் தேர்வு என்பது ஒரு தனி மனித பிரச்சனை, ஒரு தனி மனிதருக்கு வரக்கூடிய ஒரு ஆபத்து, அவன் தனி மனிதனை வந்து சரிசமமாக நினைக்காத ஒரு விஷயம் அது. ஆனால் இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, இங்கே ஹாஸ்பிட்டல் சரியில்லை, இங்கே அது சரியில்லை, இது சரியில்லைன்னா ஒரு நம்பகத்தன்மை, அரசின் மீது ஒரு நம்பகத்தன்மை வரும்ல. ஒரு காலத்தில் நீங்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னால் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா பஸ்ஸில் ஒரு டின்னில் தண்ணி வச்சிருப்பான், பஸ்ஸில் போகிறவங்களாம் அதில் குடிச்சிக்கலாம். இப்போ வந்து பொது இடத்துல கிடைக்கிற எதுவுமே சுத்தம் இருக்காதுன்ற நிலைமை வந்துருச்சு. நான் தனியாக எனக்கு ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கணும்னு நிலைமைக்கு வந்துட்டோம்ல. அப்போது அரசாங்கத்தினுடைய தண்ணியை, அரசாங்கத்தினுடைய கல்வியை, அரசாங்கத்தினுடைய மருத்துவத்தை என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்கிறது எனக்கான துர்பாக்கியமா, ஒரு அரசாங்கத்துக்கான அவமானமா?